ஹலோ கைஸ், புது வீட்டுக்கு பால் காய்ச்ச போகலாங்களா? ரொம்ப நாளாக வீடு தேடிட்டு இருந்தோம். ஃபைனலாக மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கிடச்சிருச்சு. அங்கே பால் காய்ச்சறதுக்காக தான் நான் வந்து இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் வாங்கியிருந்தேன். விகார்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். 3000 ரூபா சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து 2800 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டில் பார்த்திங்கன்னா பால் காய்ச்ச வரும்போது 3 பர்னர் ஸ்டவ் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்து பால் காய்ச்சிருந்தேன். அதே மாதிரி அந்த வீட்டுக்கு போகும்போது இதையே எடுத்துகிட்டு போக வேண்டாமேன்னு சொல்லிட்டு புதுசாக வாங்கலாம்னு தோணுச்சு. சரி ஓகே, எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் தான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் ப்ளஸ் ஒரு பாத்திரம் புதுசாக வாங்கிட்டு டேரெக்டாக போய் பால் காய்ச்சிட்டு வந்துட்டோம். சண்டே போல் நாங்கள் வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா நல்ல நாள்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ திங்கக்கிழமை மார்னிங் போய் நல்லபடியாக பால் காய்ச்சி முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்படியே வீட்டை ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். டூ பெட்ரூம் இருக்கிற வீடு இது. இப்படி தான் இருக்கும் பாருங்கள். 2 பெட்ரூம்லேயே அட்டாச் பாத்ரூம் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குழந்தைங்க விளையாடுறதுக்குமே நல்லா ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. நல்லபடியாக பால் காய்ச்சி முடிச்சுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.